இதில் மற்றதெல்லாம் இதில் ஃபோட்டோ இதெல்லாம் எனக்கு வராது.
ம்.
இந்த ஃபோட்டோ வைக்கிறதெல்லாம் வராது. இதில் வந்து நம்ம பேச முடியலை இப்போ அப்படின்னா ஃபோட்டோ வைக்கணும்னா ஃபோட்டோ வச்சுக்கலாம்.
ம்.
இப்போ பேச எனக்கு டைம் இல்லைப்பா, நான் இந்த கிளம்பிடுறேன் அப்படின்னா இந்த ஃபோட்டோவை வந்து இப்படி பதிவு பண்ணி வச்சுட்டு இப்படி நம்ம பேக்ரவுண்ட் எதுவும் தெரியக்கூடாது, நம்ம இருக்கிற இடம் தெரியக்கூடாதுன்னா இப்படி வச்சு பேசிக்கலாம்.
ம்.
இல்லை யாருமே இல்லை இப்படி வச்சிடுறோம், நீங்கள் மட்டும் உட்காந்து வாய்ஸ் மட்டும் கொடுத்துக்கலாம்.
ம்.
உங்கள் ஃபோட்டோவே இப்படி அப்டேட் பண்ணி விட்டு நீங்கள் உட்காந்து வாய்ஸ் மட்டும் கொடுத்துக்கலாம், பேசிக்கலாம்.
ம்.
ஏன்னா இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கு எல்லாம்.
ஓடிட்டு இருக்கா? சொல்ல.
அது இன்னும் யாரும் உள்ளே வரல, 46 நிமிஷம் ஓடிடுச்சு. இல்லை இது எனக்கு வேணாமாப்பா அப்படின்னா நீங்கள் நார்மலுக்கு வந்து வச்சுக்கலாம். ஆனால் நம்ம பக்கியலுக்கு எதுகளுக்குன்னு போல் ஷேர் பண்ணணும்னா உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க.
ஆ.
ஓடிக்கிட்டே இருக்கும். குடிங்க, ஏதாவது பேசுங்க. ஓடிக்கிட்டே இருக்கும். குடிங்க, ஏதாவது பேசுங்க.
Hello mic setting 1 2 3.
இந்த வந்துருச்சா அவங்களுக்கு நம்ம இப்போ வந்து
<laughs> ம். Okay, okay.
ஐயோ பயமா இருக்கு.
இல்ல அது கமெண்ட்ஸ் எல்லாம் இதுல வரும். அவருக்கு வருமா நம்மளுக்கு
இங்க அவருக்கு அவருக்கு காமிக்குமே. இங்க இன்னும் நம்ம பண்ணல, இல்ல பண்ண தானே காமிக்கும்.
நம்ம கமெண்ட் பண்ணோம்னா வரும்.
நான் அவர்ட்ட ஒரு நாள் போட்டேன். எனக்கு கமெண்ட்ஸே காட்டலையே.
அப்புறம் யாரும் வந்துச்சுன்னா
வணக்கம்.
ம். வருதா?
ஆ இப்பதான் வருது. அன்னைக்கெல்லாம் அன்னைக்கு அப்புறம் நீங்க இப்போ நீங்க தான் கமெண்ட் பண்ண.
இந்த ஹார்ட்டை தொட்டோம்னா இது மற்றவங்களுக்கு வரும். எல்லாம் ரெகுலரான ஹார்ட் லைக் ஹார்ட் வரும்.
பாட்டு வருதா? பாட்டு வந்துருக்கு.
ஆமாமா. கேட்டு பாருங்க. ஆமா.
ஆ. இவ்ளோ ஸ்லோவா வருது?
இதெல்லாம் ஒரு ஏன்னா அண்ணெல்லாம் வந்து ஏகப்பட்ட குரூப் இருக்கு.
சரி, சரி. ஆ.
இப்போ இந்த புதுசாக கிளாஸ் நடத்துகிறார் குரூப்பு. அழகு போல மனசு வச்சாரு டெய்லி 1 ஹவர், டெய்லி 1 ஹவர் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க,
இப்ப சொல்லுங்க ஏன் இப்படி நீங்க பண்ணிருக்கீங்க?
ம்.
40 பேர் 50 பேர் உட்காந்து பார்ப்பாங்க. நைட் நேரத்தில் போட்டு உங்கள் குரூப்புலேயே லிங்கை போட்டு விட்டீங்கனாலே போதும்.
அந்த டைம் தான் பண்ணணும். ஒரு ரெகுலரா ஒரு டைம் இல்ல ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே
நைட்டு ஒரு 9 டு ஒரு 10
அதாவதுப்பா, இப்ப கூத்துப்பட்டிலே இருக்கவன் ஒரு ஆம்பளை என்ன பூரா லேடீஸ் தான் எங்க ட்ரெய்னர்லாம் பேசிட்டு இருக்காங்க. நான் ஐடியா வேணா குடுத்துருவேன். யாராவது ஃபாலோ பண்ணா பண்ண முடியும்.
நீ தான் இப்போ குரூப்பில் வந்து வந்து பேசணும்.
ம்.
9 டு 10 இல்லாட்டி மதியானம்
நான் அதுல அவங்க என்ன டைம்ல பண்றாங்களோ, அந்த டைமுக்கு மேல நம்ம அ.
குரூப்புல ஒரு லிங்கை போட்டு இந்த மாதிரி நடிப்பு பயிற்சி சார்ந்த சொல்லி ஒரு லிங்க் பண்ணுறவங்க
நான் மைக்ல உனக்கு ஒரு தனி காலர் போட்டு நான் பேசிருவேன்மா. அது நானும் இங்க பார்ப்பேன்ல. இப்ப நீ இத பேசுன்னு சொல்லிட்டு நானும் உனக்கு தனியா ட்ரெயின் பண்ணிட்டே இருப்பேன்.
ஆனால் ஐடி வேறையா இருக்கும். ஒரே ஐடியா இருக்கும்.
இல்ல வேற ஒரு கால்ல நான் சொல்றது வேற ஒரு ஃபோன்ல பேசினா தானே அதுக்கு பேச முடியும்.
ஐடி இல்ல.
ஐடி ஓப்பன் பண்ணணும், வேற ஐடி ஆமாம் அப்பதான் அது அவருக்கான பிரயோஜனமா இருக்கும்.
கூத்துப்பட்ட ஐடி இல்லாம புது ஐடி வந்து பண்ண
இல்லாட்டி வேஸ்டா போயிடும் அவரு.
ம். இல்ல நான் சொல்றது நீ அவங்க ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா உனக்கு பதில் தெரியாதுல்லம்மா.
இந்த பாருங்க, 11 பேர் இருக்காங்க.
ஐயோ, லைவ்ல 11 பேரு.
பேசுங்க.
நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம்.
நீங்க தான் பேசணும், நானா பேச முடியும்?
ம். யாரா இருந்தது?
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹாய். கூத்துப்பட்டையினுடைய பயிற்சியாளர்.
நான் தான் பேசுங்க.
நேத்து தான் வந்து ஒரு திருநங்கை கெட்டப்புக்காக கொஞ்சம் ஒர்க் பண்ண வேண்டியிருந்தது. அதனால் முகமெல்லாம் சேவ் பண்ணியிருக்கேன். சிறப்பாக அந்த நாடகம் நான் அரங்கேற்றி முடிஞ்சது. சரி, நமக்கு இன்னும் கரெக்டான ஒரு லைவ் எதுவும் போட்டதில்லை. சரி, அது டெமோவாக நம்ம செஞ்சு பார்க்கலாமே அப்படிங்கிறக்காகத்தான் இது பண்ணியிருக்கோம்.
இனிமே நிறைய லைவ் வரும்.
இனிமேல் வந்து தொடர்ந்து லைவுக்கான நேரங்களை குறித்து தினந்தோறும் லைவ் வரலான்னு ஒரு முயற்சி பண்ணியிருக்கோம். அதுக்கு எல்லாமே உங்களுடைய ஆதரவு வேணும்.
பேசுங்க, உங்களுக்கு என்ன?
வணக்கம். ராஜா தமிழ் அப்படிங்கிற ஒரு நம்முடைய கூத்துப்பட்டை மாணவர் தான். அருமை. முதல் நம்ம ஒரு சிறப்பு விருந்தினராக வந்திருக்காரு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அதெல்லாம் நம்முடைய பிள்ளைகள் பேர் சொல்லாமல் இருப்போமா?
நடிப்புல ஏதாவது
ஆள் வந்துக்கிட்டே இருக்காங்க, பேசுங்க. 20 பேர் உள்ள வந்துட்டாங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
நடிப்புல ஏதாவது கேள்வி கேட்கணும்.
இன்னும் வரும் காலங்களில் நடிப்பு சம்பந்தமான கூத்துப்பட்டறை சம்மந்த சில பேருக்கு வந்து கூத்துப்பட்டறை எப்படி சேரணும்னு தெரியாமல் நிறைய மாணவர்கள் இருப்பீங்க. அது எப்படி சேரணும் அப்படிங்கிற விளக்கம்லாம் இதுலேயே இருக்கும். எங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து யூடியூப் சேனலில் மேலே இருக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணி தாராளமாக எப்போ வேணாலும் கேட்கலாம். உங்களுடைய ஓய்வு நேரங்களை அதுக்கான விளக்கங்களை கட்டாயமாக தருவோம். இந்த நடிப்பு சம்மந்தமாக ஒரு ஃபிலிம் எப்படி மேக்கிங் ஆகுது, அதுக்கு எப்படி திரைக்கதை பண்ணணும், அந்த திரைக்கதையை எப்படி மக்களுக்கு கொண்டு பிடிக்கிற மாதிரி கொண்டு போகணுங்கிற விதம்லாம் நம்ம தினந்தோறும் லைவில் பேசலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். அதற்கு ரசிகர்களாக நீங்களும் மக்களாகிய நீங்களும் இந்த சினிமா சம்மந்தமாக என்னென்னலாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற சூழலை உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தாராளமாக எங்ககிட்ட கேட்கலாம். மகிழ்ச்சி. அடுத்தவருடைய ஸ்டூடெண்ட்ஸு எங்கள் கூத்துப்பட்டையின் சென்னை ஒருங்கிணைப்பாளர் சினிமதி வந்திருக்காங்க. வருக வருக, வாழ்த்துக்கள்.
மருதாணியெல்லாம் வச்சிருக்கேன். பாத்தீங்களா? லேடிஸ் கெட்டப் போட்டு நேற்று அப்படின்னு காமிக்க எதையாவது
ஆமாமா. ஆமாமா. ரொம்ப நாளா நான் லைவ் வரணும்னு நெனச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா, ஒரு லேடீஸ் கெட்டப் ஃபோட்டோ பின்னாடி லைவ் வரணும்னு சூழல் இருந்திருக்குது. ஆமா. எப்படி இத தொடங்குறது, எப்படி செய்றதுன்னு தெரியாம இருந்தது. அதுக்கு இன்னைக்கான சூழல் அமைஞ்சது. மகிழ்ச்சி. 37 பேர் இருக்கீங்க. உங்களுடைய கருத்துக்கள சொல்லுங்க. வந்த அனைவருக்கும் வருக வருகன்னு வரவேற்கின்றேன். வாழ்த்துக்கள்.
வரவங்க எல்லாரும் ஹாய் மெசேஜ் போடுங்க. வணக்கம் சொல்லுங்க.
மெயின்டைன் பண்ண 40 பேர்த்த உள்ள வச்சு மெயின்டைன் பண்ண முடியாம உட்காந்துருக்காரு.
ஆ.
40 பேர் இருக்காங்க.
40 பேரு.
நான் போட்டா லைவ் போட்டா இவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு
அப்படியா? முதல் முதல்ல லைவ் வந்திருக்கிறோம். ஆனா இவ்வளோ பேரு வந்திருக்கிறீங்க.
சத்தமா பேசணும்.
பரவாயில்லையே! இவ்வளவு சினிமா சார்ந்த ஆர்வம் உள்ளவர் இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க. மகிழ்ச்சி. தொடர்ந்து ஏதாவது ஒரு நேரத்தை குறிப்பிட்டு நாங்க லைவ் போடுவோம். சேனலுக்கு வந்திருக்கீங்க. முதல் முறையா எல்லாருமே வந்திருக்கீங்க. ஒரு திறப்பு விழா மாரி இருக்கிறது. என்னை வந்தவங்க எல்லாமே ஒரு லைக் பண்ணுங்க. ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ கட்டாயம் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கங்கிற வீடியோக்கள போட முடியும். மகிழ்ச்சி. அனைவருக்கும் வருக வருக. இது முதல் நாள் அப்படிங்கிறதுனால, இது ஒரு தொடக்கமா வச்சுக்கிட்டு, இன்னைக்கு இந்த இந்த நிகழ்வை இதோட நிறைவு பெறுகிறோம். அடுத்தடுத்து தொடர்ந்து வரும். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வந்த அனைவருக்கும் நன்றி, நன்றி.
பேசுங்க, 10 நிமிஷம் கணக்குக்காக பேசுங்க.
அப்படியா?
8 நிமிஷத்துல கையில போயிட்டாரு 10
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. 24 லைக் 5 பேர் போட்டிருக்காங்க. அது யாரான்னு தெரியலையே!
31 இருக்காங்க.
ம்.
அது கூடும் குறையும் வந்துட்டே இருக்கும் ஸ்க்ரீன்ல.
ம்.
ஆனா இந்த டைம் தான் லைவ் பாக்குற டைம், பூரா பேர் உட்காந்து பாக்குற டைம்.
<clears throat>
எல்லாரும் மதியான சாப்பாடு சாப்பிட்டாங்களா தெரியல.
வருக வருக. மதிய உணவு நேரம். எல்லாரும் மதிய உணவு சாப்பிட்டீங்களா? இல்லை எல்லாம் உணவு இடைவேளை நேரத்தில் வந்து லைவுக்கு வந்திருக்கீங்களா என்னன்னு தெரியல. இருந்தாலும் எங்களுடைய முதல் நாள் இந்த லைவில் வந்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். சினிமா சம்பந்தமான எந்த சந்தேகங்கள்னாலும் நீங்கள் கேட்கலாம். நடிப்பு சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் தாராளமாக பகிர்ந்து கொள்ளலாம். ஒரு ஒளி அண்ட் ஒளி, அதாவது படமாக எப்படி அதை உருவாக்குறது, பேச்சா எப்படி அதை தெளிவுபடுத்துறது, குரலில் கரகரப்புலாம் உங்களுக்கு இருக்கும், சாதாரணமாக இருக்கும். அதை நீங்கள் யூடியூப்பில் நிறையா விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் யூடியூப் சம்மந்தமான இந்த கரகரப்பை எப்படி சரிப்படுத்துறதுலாம் உங்களுக்கு கேள்வி இருக்கும். அதெல்லாம் நம்முடைய லைவுக்கு வந்தீங்கன்னா தெளிவாக சின்ன சின்ன ஒரு வார்த்தைகள்லேயே அதை சரிப்படுத்த முடியும். அது மருத்துவமாக எதுவுமே போக வேண்டியதில்லை. அந்த வார்த்தையை எப்படி சரி ஒரே ஒரு சொல்ல ஒரு 4 நாள் சொன்னோம்னா நான் 5வது நாள் தெளிவாயிரும். அதுதான் அதை எப்படி தெளிவுபடுத்துறது என்பதை நம்ம இந்த லைவ்லலாம் தொடர்ந்து பேசுவோம். வருக வருக. வந்து இந்த லைவ்ல இருந்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். விரைவில் சந்திப்போம்.
ஆ. அப்ப இப்போ கட் பண்ணுறீங்கல்ல, இங்கே இப்படி வந்துடுதா?
ம்.